அத்தியாயம் பதினொன்று. நரஹரியின் பிறப்பு. சித்தர் மேற்கொண்டு கதையைத் தொடர்ந்தார். நாமதாரகனே, முன்பு ஸ்ரீ குரு ஸ்ரீபாத வல்லபரால் பிரதோஷ பூஜை செய்யும்படி பணிக்கப்பட்ட அம்பிகா கதை நினைவிருக்கின்றதல்லவா? அவள் ஸ்ரீ குருவின் அருளால் மீண்டும் வடபகுதியில் உள்ள காரஞ்சா என்ற நகரில் வாஜசேன குலத்தில் அம்பா பவானி என்ற பெயரோடு பிறந்து வளர்ந்து வந்தாள். மணம் முடிக்கும் பருவம் வந்ததும் அதே நகரைச் சேர்ந்த மாதவன் என்னும் அந்தணனுடன் திருமணம் நடந்தது. மாதவன் ஒரு சிவவிரதி, சிவபக்தன். அவனும் அவனது இளம் மனைவியும் சிவ வழிபாட்டோடு பிரதோஷ வழிபாட்டினையும் தவறாது செய்து வந்தனர். அம்பா பவானிக்கு பதினாறு வயதான போது அவள் கருவுற்றாள். அவளுக்கு செய்ய வேண்டிய பூச்சூடல், சீமந்தம், வளைகாப்பு ஆகியன செய்யப்பட்டன. இக்காலத்தில் அவள் மிகுந்த தெய்வ சிந்தனையோடு இருந்தாள். பிரம்ம ஞானம் பெற்று வேத வாக்கியங்களை கூறலானாள். தகுந்த சமயத்தில் அவளுக்கு ஆண் மகவு பிறந்தது. சாதாரணமாக பிறந்ததும் அழும் குழந்தைகள் போல அல்லாமல் இவன் பிறந்ததும் ஓம்காரத்தை உச்சரித்தான். இதனால் யாவரும் வியப்படைந்தனர். குழந்தைக்கு ஜாதகம் கணிக்க ஜோதிடர்கள் அழைத்து வரப்பட்டனர். ஜோதிடர்கள் பிறந்த குழந்தை ஓர் தெய்வீக பிறவி என்றும் இச்சிறுவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் உலகோரால் போற்றப்படுவான். இவனது வாக்கு வேத சாரமாகும். அஷ்டமா சித்திகளும் இவனது வாயிலில் குற்றேவல் புரிய காத்திருக்கும். வாழ்வில் குடும்பத் தலையில் அகப்படாமல் சந்நியாசியாக வாழ்வான். அந்தணனே, கலியுகத்தில் இறைவனே உனது மகனாக அவதரித்திருக்கிறார். உன் விருப்பங்கள் யாவும் கைகூடும். உனக்காகவும் இவ்வுலக மக்களுக்காகவும் இக்குழந்தையை கண்ணென போற்றி பாதுகாக்க வேண்டும் எனக் கூறவும் மாதவன் மிக்க மகிழ்வுற்றான். ஜோதிடர்களை வழியனுப்பிய பெற்றோர் குழந்தைக்கு திருஷ்டி கழித்தனர். பிறந்த குழந்தை ஓம்காரத்தை உச்சரித்ததும் குழந்தையைப் பற்றி ஜோதிடர்கள் கூறியதும் ஊரில் பரவத் தொடங்க யாவரும் இந்த அதிசய குழந்தையை காண விரும்பி கூட்டம் கூட்டமாக வரலாயினர். அம்பா பவானி குழந்தைக்கு தீய கண் திருஷ்டி பட்டுவிடக்கூடும் என நினைத்து குழந்தையை மறைத்து வைத்து கொண்டாள். மூவுலகையும் காக்கும் தலைவனை யாருடைய கண்ணோக்கும் எதுவும் செய்துவிடாது என்பதை கண்மூடித்தனமான பாசத்தால் பேதை பெற்றோர் அறியவில்லை. பத்து நாட்கள் நிறைவடைந்த பின் குழந்தைக்கு நாமகரண வைபவத்தை சிறப்புடன் நடத்தினர். நரனாயிருந்தாலும் சாலிக்கிராம தேவனான ஹரியைப் போல் துயர் துடைப்பான் என்ற எண்ணத்தில் நரஹரி என பெயரிட்டு அழைக்கலாயினர். ஓரிரு நாட்களுக்கு பின் அம்பா பவானி தன் கணவனிடம் தனக்கு குழந்தைக்கு கொடுக்க போதுமான அளவு பால் சுரக்காததால் பால் புகட்ட ஒரு தாதியை அமர்த்துமாறு கேட்டுக்கொண்டாள். மடியில் படுத்திருந்த குழந்தை உடனே அவளின் தனங்களை தொட்ட மாத்திரத்தில் பால் பொங்கி அவளது ஆடைகள் நனையத் தொடங்கியது. அம்பா பவானியும் மாதவனும் குழந்தையின் தெய்வீக சக்தியை உணர்ந்தனர். எனினும் மற்றவர்களின் பொறாமைக்கு அஞ்சி இந்த அதிசய நிகழ்வினை எவருக்கும் கூறாது மறைத்தனர். நரஹரிக்கு ஒரு வயது ஆன போதும் ஓம்காரத்தை தவிர வேறு சொற்கள் ஏதும் பேசாதிருந்தான்.
இதனால் பெற்றோர்கள் ஊமையோ என கவலை கொண்டனர். பலரும் பலவாறு கூறினர். மற்றவர்கள் பேசும்போது கவனித்தால் விரைவில் அவன் பேசக்கூடும் என்றனர். நரஹரி பெற்றோருக்கு இணங்கி அவர்கள் பேசுவதை கவனமாக கேட்கலானான். அவர்கள் பேசுவது யாவும் அவனுக்கு புரிந்தாலும் ஒரு புன்னகையும் ஓம்காரமும் மட்டுமே அவனது பதிலாய் இருந்தது. ஒரு சமயம் ஏழு வயதான நரஹரி தனது தாயுடன் அமர்ந்திருந்தான். அம்பா பவானி தான் செய்த பிரதோஷ பூஜை பலனற்று போய்விட்டதாக எண்ணினாள். இறைவன் தனக்கு ஒரு நல்ல மகனை கொடுத்திருந்தாலும் அவன் பேசாது ஊமையாய் இருப்பது தனது துரதிருஷ்டத்தால்தான் என கவலைப்பட்டாள். அப்போது நரஹரி சமையலறைக்குச் சென்று ஒரு இரும்பு கரண்டியை எடுத்து தாயின் கண்ணெதிரே தங்கமாக மாற்றினான். வியப்பால் வாயடைத்து போன அம்பா பவானி தனது கணவனை அழைத்து நடந்ததை கூறினாள். அவர்கள் இருவரும் மகனின் திறமையை சோதிக்க விரும்பி மேலும் சில இரும்பு சாமான்களை அவனிடம் கொடுத்தனர். அவைகளும் விரைவில் தங்கமாக்கப்பட்டன. மகனின் ஆற்றலைக் கண்டு பூரித்த பெற்றோர்கள் அவனை கட்டியணைத்து, ஐயனே, எங்கள் தெய்வமே உருவெடுத்து வந்து எங்களுக்கு மகனாக பிறந்திருந்தும் எங்கள் அறியாமையினால் நீங்கள் ஊமையோ என கவலை கொண்டோம். இப்போது நின் சக்தியினை அறிந்து கொண்டோம். உன்னை பேசுமாறு வேண்டி கேட்டுக் கொள்கிறோம். அதை கேட்க மிகவும் ஆவலாய் இருக்கிறோம் என்று கூறினர். புன்னகையுடன் நரஹரி தனது பெற்றோரிடம் தனக்கு பிரம்மோபதேசம் செய்து வைக்குமாறு சைகை செய்தான். உபநயனம் செய்வித்த பின் வேதம் பயில்வதென்பது தொன்று தொட்டு வழங்கும் ஒரு வழக்கமாகும். முப்புரி நூல் மார்பில் அணிவிப்பதும் மௌச்சியை இடையில் கட்டுவதும் இதில் செய்ய வேண்டிய முக்கிய நிகழ்வுகளாகும். நரஹரி கேட்டபடியே உபநயனம் செய்ய முடிவாயிற்று. சுற்றமும் நட்பும் அழைக்கப்பட்டன. ஊமைக் குழந்தை எவ்வாறு காயத்ரி மந்திரத்தை உச்சரிப்பான் என யாவரும் அதிசயித்தனர். அம்பா பவானி மாத்ரு போஜனம் செய்வித்த பின் பல மந்திரங்கள் ஓதப்பட்டு ஹோமம் வளர்க்கப்பட்டு யக்ஞோபவீதம் மார்பில் அணிவிக்கப்பட்டது. காயத்ரி மந்திரம் காதில் ஓதப்பட்டது. நரஹரி அதனை மனதில் உச்சரித்தான். இதன் பிறகு முதல் பிக்ஷையை தாயிடம் ஏற்க வேண்டுமென்ற விதிப்படி பிரம்மச்சாரியான நரஹரி தாயிடம் பிக்ஷை கேட்டான். அம்பா பவானி ஏராளமான தங்க நகைகளும் வைர மாலைகளும் முதல் பிக்ஷையாக இட்டு அவனிடம் ரிக்வேதம் படிக்குமாறு கூறினாள். அக்கணம் நரஹரி அக்னிமீலே புரோஹிதம் என்ற ரிக்வேத மந்திரத்தின் முதல் வாக்கியத்தை கூறினான். கூடியிருந்தவர் யாவரும் வியந்து நின்றனர். இரண்டாவது பிடி பிச்சையிட்ட அம்பா பவானி யஜுர்வேதத்தில் தேர்ச்சி பெறுக என்று கூறவும் இட்சேத்வா என்ற யஜுர்வேத முதல் வாக்கியத்தை கூறினான். அவள் மூன்றாவது பிடி பிச்சையளித்ததும் சாமவேதத்தின் முதல் வாக்கியமான அக்னி ஆயாகி என்பதை கூறினான். இதுநாள் வரை ஒரு வார்த்தை கூட பேசாத சிறுவன் மூன்று வேதங்களையும் கூறக் கேட்ட மக்கள் வியப்பில் ஆழ்ந்தனர். நரஹரி சாதாரணமானவன் அன்று என்பதை அறிந்தனர்.
தாயிடம் சென்ற நரஹரி, அம்மா, தாங்கள் என்னை வேதம் கற்கும்படி கூறினீர்கள். அதன்படி நான் சந்நியாசியாகி பிக்ஷை பெற்று வேதங்களை கற்று என் வாழ்நாளைக் கழிப்பேன் என்றான். இதனைக் கேட்டு துக்கம் மேலிட அம்பா பவானி மயக்கமடைந்தாள். நினைவு தெளிந்ததும், மகனே, வயதாகும் போது நீ எங்களை காப்பாய் என எண்ணியிருந்தேன். நீ பேசத் தொடங்கியதும் மகிழ்ந்தேன். இவ்வாறு இடையில் கைவிட்டுப் போகாதே என்றாள். நரஹரி, அம்மா, துக்கப்படாதே. நான் ஒரு குறிப்பிட்ட வழியில் செல்ல விழைகிறேன். உங்களுக்கு இன்னும் குழந்தைகள் பிறப்பர். அவர்கள் உங்களுக்கு நன்முறையில் சேவை புரிவர். நீங்கள் முற்பிறவியில் சிவாராதனை செய்ததை நினைவு கூருங்கள் என்று கூறி தனது கையை அவள் சிரசில் வைத்ததும் அம்பா பவானிக்கு தனது முற்பிறவியின் ஞாபகம் வந்தன. நரஹரியின் உருவில் அவள் ஸ்ரீ குரு ஸ்ரீபாத வல்லபரைக் கண்டு அவரின் திருவடிகளில் விழுந்து வணங்கினாள். அவளை எழுப்பிய நரஹரி, அம்மா, உனக்கு தெய்வீகமான சில உண்மைகளை கூறுகிறேன். நான் ஒரு துறவி. துறவியான ஒருவன் ஒரு நல்ல மகன் என்னும் தளையிலிருந்து விடுபட்டிருக்க வேண்டும். பல்வேறு புனித நதிகளுக்கு தீர்த்த யாத்திரை செல்ல வேண்டும் என்பது போன்ற பல காரணங்கள் உள்ளன. ஆனால் அம்பா பவானி தொடர்ந்து மகனிடம் மன்றாடினாள். இப்போது நீ சென்றுவிட்டால் மீண்டும் நான் காண இயலாது. சிறுவனான நீ எவ்வாறு கடும் தவம் புரிய இயலும்? மேலும் வேத சாஸ்திரங்கள் நான்கு ஆசிரமங்கள் முறையாக கடைபிடிக்க வேண்டுவன என்கிறது. அதன்படி முதல் பன்னிரண்டு ஆண்டுகள் பிரம்மச்சரிய ஆசிரமத்தையும், பின்பு மணம் புரிந்து கொண்டு கிரகஸ்த ஆசிரமத்தையும், அதன்பின் தவமியற்ற கானகம் சென்று வானப்பிரஸ்த ஆசிரமத்தையும் அனுசரிக்க வேண்டும் என்று கூறுகின்றன. அவ்வாறிருக்க நீ எடுத்த எடுப்பிலேயே சந்நியாசி ஆவது எவ்வாறு பொருந்தும்? ஒருவன் தனது இந்திரியங்களை திருப்தி செய்த பின்னரே சந்நியாசி ஆக முடியும் அல்லவா என பலவாறு விவாதித்தாள். இவைகளைக் கேட்ட நரஹரி தன் அன்னைக்கு உயரிய பல தத்துவங்களையும் கொள்கைகளையும் விரிவாக எடுத்துரைத்தான். ஸ்ரீ குருவின் மறு உருவமாகிய நரஹரி தனது தாய்க்கு கூறியவற்றை நான் உனக்கு விவரிக்கின்றேன். கவனமுடன் கேட்பாயாக என சித்தர் நாமதாரகனிடம் கூறினார்.